ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 10ஆம் அத்தியாயம். இந்த அத்தியாயம் அஷ்டவக்ரரின் உபதேசங்களை மேலும் கூறுகிறது. சுவாமியின் உபதேசம் 1. காமம், பொருளாசை மற்றும் தர்ம செயல்கள் மீது நாட்டம் கொள்வதே அறவே தவிர்க்க வேண்டும். விளக்கம்: இது மேலோட்டமாக பார்க்கக்கூடியது அல்ல. காமம், பொருளாசை மற்றும் தர்ம செயல்கள் போன்ற மூன்றும் ஒன்றுடன் ஒன்று சம்பந்தப்பட்டவை. இதில் உள்ள ஆழமான கருத்து என்ன என்றால், தான தர்மங்கள் செய்ய பெரும் பொருள் வேண்டும். யாகங்கள், சடங்குகளை செய்தும் அதர்ம செயல்களிலும் ஈடுபட்டும் வளமான வாழ்க்கைக்கான பெரும் பொருள் சேர்ப்பார்கள். பெரும் பொருள் கிடைத்தவுடன் பொருளாசையோடு மண்ணாசையும், அதாவது உலகப்பற்று சேர்ந்து கொள்கின்றது. மண்ணாசையும் பொருளாசையும் சேர்ந்தால் மேலும் மேலும் வளமான வாழ்க்கையை தேடி அலைவார்கள். வளமான வாழ்க்கை அமைத்து விட்டாலோ கூடவே காம சிற்றின்ப ஆசைகளும் மனதில் ஒட்டிக்கொள்ளும். இது இயற்கைதானே. தான தர்மங்கள் கேட்பவர்களும் விடமாட்டார்கள். காம ஆசைகளை தேடி அலையாவிடிலும் மற்றவர்கள் விடமாட்டார்கள். ஆகவே ஒன்றுடன் ஒன்று இணைந்துள்ள இவை அனைத்தும் இருக்கும் வரை ஒருவரால் முழுமையாக மோட்சம் தரும் பாதைக்கான மன விடுதலை எனும் பேரானந்த நிலையை அடைய முடியாது. ஆகவேதான் உலகப்பற்றான மண்ணாசை, பெண்ணாசை மற்றும் பொருளாசை போன்ற மூன்று எதிரிகளையும் நமது வாழ்வில் இருந்து துரத்த வேண்டும் என்பதை அறிவுரையாக அஷ்டவக்ரர் கூறியுள்ளார். சுவாமியின் உபதேசம் 2. மனைவி, நண்பர்கள், பொருள், நிலம், வீடு மற்றும் பிற பரிசு பொருட்கள் அனைத்துமே செப்படி வித்தைக்காரன் காட்டும் மாயாஜால வித்தையைப் போல 3 அல்லது 5 நாட்களே நிலைப்பவை என்ற மனநிலையில் இருக்க வேண்டும். விளக்கம்: இதுவும் மேலோட்டமாக பார்க்கக்கூடியது, போதனை அல்ல. மனைவி, நண்பர்கள், பொருள், நிலம், வீடு மற்றும் பிற பரிசு பொருட்கள் அனைத்துமே செப்படி வித்தைக்காரன் காட்டும் மாயாஜால வித்தையைப் போல 3 அல்லது 5 நாட்கள் மட்டும்தானா நிலைக்கும் என்ற கேள்வி எழும் அல்லவா? ஆனால் உண்மையில் மாயாஜால வித்தையைப் போல 3 அல்லது 5 நாட்கள் என்பது வாய் வழி கூறப்படும் பொதுவான போதனையாகும். ஞான நிலையை அடையும் பாதையில் பயணிக்க துவங்கியதும் முதலில் அனைத்து பற்றையும் விட்டுவிட வேண்டும் என்பது நியதி. ஆகவே அப்படிப்பட்ட வைராக்கிய நிலையில் இருக்க வேண்டும் என்பதற்காக கூறப்படும் அறிவுரையே இது.
ஒரு சாதகன் குருவிடம் சென்று தனக்கு ஆத்ம விடுதலை பெறும் வழிக்கான போதனையை கொடுக்குமாறு கேட்டதும் முதலில் அவன் மனதில் ஆழமாக அமர வேண்டிய தத்துவமாக இந்த போதனையை கூறுவார்கள். மனைவி, நண்பர்கள், பொருள், நிலம், வீடு மற்றும் பிற பரிசு பொருட்கள் அனைத்துமே செப்படி வித்தக்காரர் காட்டும் மாயாஜால வித்தையைப் போல 3 அல்லது 5 நாட்களில் நிலைப்பதாக என்பதாக சாதகன் மனதில் கூறிக்கொண்டே இருந்தால் அது அவன் மனதில் ஆழமாக பதிந்து அவனை உலகப்பற்றிலிருந்து விடுவிக்கும் நிலைக்கு தள்ளும் என்பதான போதனையாக அஷ்டவக்ரர் கூறுகிறார். சுவாமியின் உபதேசம் 3. ஆசைகளை அழித்துக் கொள்ளாத வரை உலகம் மாயை என்பதை புரிந்து கொள்ள முடியாது. ஆசைகள் அனைத்தையும் துறந்துவிட்டு எதன் மீதும் பற்று கொள்ளாமல் இருந்து ஆத்ம மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இதற்கு விளக்கம் என்ன கூறுகிறார் என்றால், சுவாமி, ஆத்ம மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் முதலில் ஆசைகளை அடக்கிக் கொள்ள வேண்டும். ஆசை அசைந்து ஓடும் தேர் போன்றது. மனமோ குதிரைகள் போல வெகு வேகமாக ஓடக்கூடியவை. காலையில் சுவையான உணவை உண்டால் மாலையில் இன்னும் அதுபோன்ற உணவு கிடைக்காதா என மனம் இயங்கும். இப்படித்தான் ஒவ்வொரு ஆசைகளையும் ஏற்றிக்கொண்டே செல்லும் தேர் மெல்ல மெல்ல அசைய குதிரைகள் அந்த தேரை வேகமாக இழுத்து கொண்டு செல்ல மனம் எங்கெங்கோ சென்று கொண்டிருக்க உலகப்பற்று எங்கிருந்து விலகும்? எனவேதான் ஆத்ம மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்றால் ஆசைகளை அடக்க வேண்டும், அலைபாயும் மனதை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறார் சுவாமி. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.